தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் உள்ளத்திலே உறைந்திருக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரை, எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதித்தீரே, நன்றி. ஆளுகை செய்தீரே, நன்றி. வழி நடத்தினீரே, நன்றி. பாதுகாத்தீரே, நன்றி அப்பா. பராமரிப்பின் ஆசீர்வாதம், பராமரிப்பின் வல்லமை எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நிறைந்திருந்ததே, நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாக, உம்முடைய ஆசீர்வாதத்தை பிரதிபலிக்கிறவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றினீரே, நன்றி. அப்பா, பகைவர்களை, எதிரிகளை, எங்களுக்கு எதிராயிருந்தவர்களை மன்னிக்க, ஏற்றுக்கொள்ள, ஆசீர்வதிக்க எங்கள் ஒவ்வொருவரையும் பழக்கினீரே, நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்வை கொடுக்கிறோம். இந்த இரவை ஆசீர்வதிங்க. எங்கள் உறக்கத்தை, கனவுகளை ஆசீர்வதியுங்க. இரவு உம்முடையதாய் மாறட்டும். உறக்கம், கனவுகள் உம்முடையதாய் மாறட்டும். எங்கள் வாழ்வோடு, எங்கள் குடும்பத்தோடு, எங்கள் குடும்ப சூழ்நிலையோடு அப்பா இந்த இரவிலே உம்முடைய அன்பை வெளிப்படுத்துவீராக. கவலைகள், வேதனைகள், சுமைகளை மறந்த இரவாய் இந்த இரவு அமைவதாக. நிம்மதியாய் நாங்கள் உறங்க, ஆசீர்வாதமான கனவுகளை பெற்றுக்கொள்ள எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் இந்த இரவிலே பொறுப்பெடுங்க. புனிதர்கள் மறைசாட்சி எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.